ஐந்து வருடம் என்ன செய்தார்கள் யோசிச்சு ஓட்டு போடுங்க. நடிகர் vijay antony. கோவையில் பட நிகழ்ச்சி விழாவில் கலந்து கொண்ட நடிகர் vijay antony தனது ரசிகர்களுக்கு ஆலோசனை கொடுத்தார். நாற்பதுக்கும் மேற்பட்ட படங்களில் இசையமைப்பாளராக பணியாற்றிய vijay antony நான் திரைப்படத்தின் மூலம் கதாநாயகனாக அறிமுகமானார். இசையமைப்பாளர், நடிகர் என பன்முகங்களை கொண்ட விஜய் ஆண்டனியின் நடிப்பில் romeo படம் வெளியாக இருக்கிறது. ரம்ஜான் பண்டிகையை ஒட்டி வரவிருக்கும் romeo படத்திற்காக கோவையில் பட புரமோஷன் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார் vijay antony. இதன் பின்பு செய்தியாளர்களை சந்தித்த அவர் படம் குறித்தும் அரசியல் குறித்தும் பல விடயங்களை கூறினார். நிச்சயம் நீங்க ஓட்டு போட வேண்டும். நோட்டாவுக்கு போடுவதை விட யாருக்காவது ஓட்டு போடுங்கள், அதை வேஸ்ட் செய்யாதீர்கள். பிடித்தவர்களுக்கு போடுவதை விட இந்த ஐந்து வருடத்தில் என்ன செய்திருக்கிறார்கள் என ஐந்து நிமிடம் யோசித்து ஓட்டு போடுங்கள் என்றார். அப்பொழுது அவரிடம் நீங்கள் அரசியலுக்கு வருவீர்களா என கேள்வி எழுப்பப்பட்டது. நான் வர வேண்டும் என்று நீங்கள் ஆசைப்பட்டால் வரலாம், மற்றபடி எந்த ஐடியாவும் இல்லை. மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என நினைக்கும் யார் வேண்டுமென்றாலும் அரசியலுக்கு வரலாம். மேலும் நான் இனிமேல் எத்தனை படங்கள் எடுத்தாலும் அது பிச்சைக்காரன் போல வருமா என தெரியவில்லை. அதற்கு இணையாக romeo நிச்சயம் இருக்கும். அந்த படத்தில் அம்மா சென்டிமெண்ட் போல இதில் மனைவி சென்டிமெண்ட். இப்போதெல்லாம் நல்ல படங்கள் ஓடுவதற்கு சமூக வலைதளங்களே போதும். உதாரணத்திற்கு மஞ்சுமல் பாய்ஸ் படத்தை சொல்லலாம். அந்த படத்திற்கு இங்கு பிரஸ் மீட் ப்ரொமோஷன் என எதுவும் செய்யவில்லை. ஆனால் மக்கள் அதை கொண்டாடினார்கள். அந்த படத்தை ஓட வைத்தார்கள். பல கோடி லாபத்தை சம்பாதித்து கொடுத்தார்கள் என vijay antony பேசிய இந்த தகவல்கள் வைரல் ஆயிட்டு இருக்கு. சோ ஓட்டு போடுங்க, யாருக்கு போடுறேன்னு யோசிச்சு போடுங்க. அஞ்சு வருஷம் அவங்க என்ன செஞ்சிருக்காங்கன்னு அஞ்சு நிமிஷம் யோசிச்சுட்டு ஓட்ட போடுங்கன்னு சொல்றாரு. அப்ப யாருக்கு vijay antony சப்போர்ட் பண்றாரு அப்படிங்கறத கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.